ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு என்பது யார் சன்னியாசி போல் நடப்பார்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் கேதுவுக்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது அல்லது பன்னிரெண்டில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகன் தாடி வளர்ப்பான். தாடையில் தாடி நீண்டு வளர்ந்திருக்கும். இத்தகைய முக அமைப்பு உடையவர்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். நரம்பு தளர்ச்சி, சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இவர்கள் சன்னியாசி போல் நடப்பார்கள். உத்தியோகம் அல்லது தொழில் இவைகளில் இவர்களுக்கு தொல்லைகள் வரும். இதுதான் இந்த கேது சனி பகவானுடைய இணைவுக்கான அமைப்பு என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.